வணக்கங்க. இன்னைக்கு கோவில்ல வந்து அன்னதானம் போடுறாங்க, கூட்டாஞ்சோறு. அதை எப்படி பண்றாங்கன்னு பாப்போமா? கோவில்ல வச்சு காய்கறி எல்லாத்தையும் கட் பண்ணி கிளீன் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இந்த அடுப்புல வந்து இப்ப பருப்பு வந்து வெந்துட்டு இருக்கு. பருப்பு வெந்ததுக்கு அப்புறமாட்டு கொண்டு வந்த காய்கறி எல்லாம் அதுல தட்டிட்டாங்க. காய்கறியையும் பருப்பையும் இப்ப நல்லா வேக போடுவாங்க. வேக போட்டுக்கிட்டு பக்கத்துல நாத்தங்காய் பச்சடி வந்து வெந்துட்டு இருக்கு. அந்த வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருப்பேன், மறக்காம போய் பாருங்க, சரியா? கோவில் அன்னதான பச்சடி, சரியா? அதுவும் நார்த்தங்காய் பச்சடி செம்ம டேஸ்டா இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த காய்கறியும் பருப்பும் சேர்ந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு விடுவாங்க. மஞ்ச பொடியும் காய்கறியும் பருப்பும் நல்லா வெந்துட்டு இருக்கு. கொஞ்சம் காயப்பொடியும் தட்டிப்பாங்க. அந்த வீடியோவை நான் போடல, சரியா? ஏன்னா காயப்பொடி எடுக்கும்போது கொஞ்சம் திரும்பிட்டேன் பாத்துக்கிடுங்க. கருவேப்பிலை எல்லாம் வந்து இந்த கோவிலுக்கு வந்து சரி இந்த கோவிலுக்குன்னு சொல்லுங்க பாரு, இந்த கூட்டாஞ்சோறுல போடுறதுக்கு அதை கிளீன் பண்ணி இனி கழுவி எடுத்து வைப்பாங்க. இருபத்தஞ்சு கிலோ அரிசிங்க, அதை அப்படியே கொண்டு தட்டியாச்சு. இனி வந்து இந்த காய்கறி, மஞ்சப்பொடி, பருப்பு, அரிசி இதெல்லாம் வேகணும் பாத்தீங்களா? அரிசி போட்ட உடனே கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால கம்பை வச்சு கிளறி கிளறி இருக்கணும். கொஞ்ச நேரமா கிளறிட்டே இருந்தாங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து கிளறுவாங்க. அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு நல்லா தள்ளி விடணும். அதுக்கப்புறம் இந்த பொடி எல்லாம் உண்டு பாத்தீங்களா, சாம்பார் பொடி, அது எல்லாத்தையும் ஒரு வாளியில கலக்கி புளி எல்லாம் சேர்த்து கலக்கி அதுல கொட்டியாச்சு. தேவைக்கு உப்பும் போட்டு நல்லா கலக்கி விட்டாச்சு. அது நல்லா இனி வேகும். அது வேகும் போது அந்த கையை எடுக்காம கிளறி கிளறி இருக்கணும். கல்லுப்பு கொஞ்சம் தட்டியாச்சு பாத்தீங்களா? இனி நல்லா வேகும். வெந்ததுக்கு அப்புறமாட்டு உப்பு நம்ம டேஸ்ட் பார்க்க கூடாதுல்ல. கடைசி மல்லி இலை போட்டு இறக்கி வச்சாச்சு. அதுக்கு நார்த்தங்காய் பச்சடி தான் வந்து கொடுப்பாங்க. பக்கத்துல பாயாசமும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பாயாசம், கூட்டாஞ்சோறு, பச்சடி. இன்னைக்கு கோவில்ல அன்னதான சாப்பாடு. சரிங்க, பாத்தீங்களா எல்லாரும்? வரட்டுமா?